வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திப்போம். ஒழுக்கம் பற்றி குரு அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இப்பாடலை நாம் விளக்கம் பார்ப்போம். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறம் என்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும். உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும். மேலும் ஒழுக்கமே இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி உயர்த்தி அறிவில் முழுமை எய்த வைக்கும். வாழ்க வளமுடன். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறம் என்பதாகும். இந்த அறத்தில் ஒழுக்கத்திற்குள்ளே கடமை, ஈகை என்ற இரண்டும் உள்ளடக்கம் பெற்றிருக்கிறது என்பதை குரு கூறுகிறார். கடமை என்று பார்க்கும்போது ஐம்பெரும் கடமை இருக்கிறது. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்று ஐம்பெரும் கடமைக்கு ஆட்பட்டவன் மனிதன் என்று பார்க்கிறோம். உள்ளடக்கமாக ஒழுக்கத்தில் இருக்கிறது கடமை என்று சொன்னால், தன் கடமை ஒழுங்காக இருக்க வேண்டும், குடும்பக் கடமை ஒழுங்காக ஏற்றிருக்க வேண்டும், சுற்றத்தாரை அவர்கள் முகம் கோணாமல் ஒழுக்க நெறியாக பேணி அவர்களை உபசரிக்க வேண்டும். மோப்ப குழையும் மனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று வள்ளுவ பெருந்தகை கூறும் அளவிலே அனிச்ச மலர் பார்த்தாலே வாடிப்போகும் என்பதாக இருக்கிறது. அதைவிட மென்மையானவர்கள் நம்முடைய உற்றார் உறவினர்கள் என்று உற்று நோக்க வேண்டும். அவ்வாறு ஒழுக்கத்தை அந்த சுற்றத்தில் நாம் பேண வேண்டும் என்பதை கூறுகிறார். ஊர் ஒழுக்கம் என்று பார்க்கும்போது அந்த ஊரே போற்றும் அளவில் ஒழுக்க சீலராக நாம் இருக்க வேண்டும். உலகம் என்று பார்க்கும்போது அந்த ஒழுக்க நெறியில் நின்று நம்மால் உலக மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அவைகளை செய்ய நாம் எத்தனமாக இருக்க வேண்டும் என்பதை கூறுகிறார். ஈகை என்று பார்க்கும்போது வலது கை தருவது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதாக இருக்கக்கூடிய அந்த ஒழுக்க நெறியை நாம் பின்பற்ற வேண்டும். ஈகையில் நாம் கொடுக்கும் அந்த அன்பளிப்பு, அந்த தர்மத்தை விளம்பரம் செய்வதாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை நாம் ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். இதை குறிப்பிடும் அளவில்தான் குரு அவர்கள் கடமையும் அந்த ஈகையும் ஒழுக்கத்திற்கு உள்ளே இரண்டும் இருக்கிறது என்பதை கூறுகிறார். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி தரும் என்பதை கூறுகிறார். ஒழுக்க நெறியில் இருப்பவர்களுக்கு எப்போதும் வாழ்க்கையில் வெற்றிதான் நிறைவாக கிட்டும். உயர் மக்கள் செல்வம் உண்டாகும். அதேபோல் செல்வ வசதிகள் நிறைவான வாழ்வாக நமக்கு அமையும். இவை இரண்டுமே நமக்கு அளிப்பது ஒழுக்கம்தான். ஒழுக்கமே இறை உணர்வில் எந்த அளவுக்கு ஒழுக்க சீலராக நாம் மாறி ஆன்மீகத்தில் பயணிக்கிறோமோ அந்த பயணம் உள் உணர்வாக இறை உணர்வை தெய்வீக ஒளியாக நமக்குள் உண்டாக்கி பிரகாசிக்கச் செய்யும் நம்மை என்பதை கூறுகிறார். உயர்த்தி அறிவில் முழுமை எய்த வைக்கும். அறிவுதான் முழுமை என்று சொல்லக்கூடிய முற்றறிவாக, அனுமான அறிவாக, யோக அறிவாக, மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம் அறிவு மாறும்போது அந்த பேரறிவான இறைவனை உள் உணர்வாக உணர்வதாக அந்த இறை உணர்வு அமையும் என்பதை கூறி, இவைகள் நமக்கு சாஸ்வதமாக வேண்டும் என்று சொன்னால் ஒழுக்கம்தான் முழு முழுக்க ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுவதை சிந்தையில் கொண்டு உயிரின் மேலான இந்த ஒழுக்கம் குரு கூறும் அளவிலே தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்வுக்கோ துன்பம் தராத வகையில் இருப்பதே ஒழுக்கம் என்பதை நாம் கடைபிடித்து ஈகையிலும் சரி கடமையிலும் சரி ஐம்பெரும் கடமை ஆற்றும் போதும் சரி நமக்குள் இந்த ஒழுக்கம் எப்போதும் நிலைத்து நிற்பதாக நாம் இருந்தால் நமக்கு இறை உணர்வும் கிடைக்கும். அந்த இறை தன்மை நம் உடலிலே ஒளிர்வாகும் என்று கூறி நம் அறிவை உயர்த்தி பேரறிவான இறையுடன் பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக நாம் பெறுவதற்கு இதுவே இந்த ஒழுக்கமே நமக்கு உதவி செய்யும். ஆக அறநெறி வாழ்வில் நிற்போம், ஒழுக்கம் கடமை ஈகை காப்போம், குரு காட்டும் பாதையில் சென்று நாமும் நம் அன்பு குடும்பம் என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.